மைதானத்தில் வந்திருக்கிற உங்களை மாத்திரமல்ல, சத்திய தொலைக்காட்சி மூலமாக காத்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்வார். இருக்கிற இடத்திலே ஒரு கூட்டத்தை பார்ப்பதை போல் இல்லாதபடி தேவனுடைய சமூகம் நீங்கள் இருக்கிற இடத்தில், உங்கள் வீட்டில் நீங்க எங்கிருந்து பார்க்கிறீர்களோ அங்கே ஆண்டவர் உங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். இதே சமயத்துல சுமார் 160 நாடுகள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியில பங்கு பெறுகிறாங்க. ஜெபிக்கலாமாக. நிகழ்ச்சியில வசனத்தோட தேவன் வசனத்தை கேட்டு நீங்கள் போது உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். இப்பொழுது நாம் யாவரும் ஆண்டவர் இயேசுடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கணும். நான் பாடுள்ள உங்களை போல ஒரு மனிதன். நான் ரத்தத்தை சிந்தி எழுந்தவர். உங்களுடைய இருதயம் அவனை நோக்கி, அதனால் அவருடைய ரத்தத்தின் வல்லமையை உணர்கிறாய். வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, அற்புத வல்லமை என்கிற அந்த பல்லவியை இயேசுடைய ரத்தத்தை குறி இணைந்து கரந்தட்டி பாடி தேவ கேட்க போகிறோம்.
வல்லமை உண்டு, அற்புத வல்லமை இயேசு. வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் ரத்தத்தால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத கிறிஸ்துவின் ரத்தத்தினால். There is power,
There is power in the blood of Jesus. There is power in the blood of Jesus.
There is power, power, in the
There is blood of
வல்லமை உண்டு, உண்டு, வல்லமை இயேசுவின் ரத்தத்தால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால்.
அப்படியே நாம் நின்ற வண்ணமாய் கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் எங்கோ தூரமானவர் அல்ல, உங்களுக்கு சமீபமாய் உங்கள் அருகில் தான் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் வாக்கு கொடுத்தபடி எங்கே 2 பேர் அல்லது 3 பேர் என் நாமத்தினால் கூடினாலும் அங்கே நான் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்கள் அருகில் அவர் வந்திருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற அவர் வந்திருக்கிறார்.
உங்கள் அருகில்தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார். இயேசுவே என்று கூப்பிடும் பொழுது உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இயேசுவே என்னோடு பேசும். இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாரும். இயேசு, இயேசு, இயேசு. அந்த பெயரை யார் யார் சொல்லுவீர்களோ அந்த பெயரை சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்வார். அந்த பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுதே வல்லமை உங்கள் மீது இறங்குவதை உணர்வீர்கள். இப்பொழுது இப்பொழுது நீங்கள் எந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தாலும் இயேசுவே என்று கூப்பிடும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்குகிறது, வல்லமை இறங்குகிறது. ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் வல்லமை இறங்குகிறது. அவருடைய வல்லமை இறங்குகிறபடியால் அசுத்த ஆவிகளால் இருக்க முடியவில்லை, பொல்லாத ஆவியால் இருக்க முடியவில்லை. பொல்லாத ஆவிகள் விலகுகிறது, அசுத்த ஆவிகள் விலகுகிறது, பொல்லாத ஆவிகள் தானாய் விலகும். இயேசுடைய பிரசன்னம் இறங்க இறங்க பொல்லாத ஆவிகள், மந்திர கிரியைகள் தானாய் விலகி போகும். பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள், நோயை கொண்டு வருகிற ஆவிகள் தானாய் விலகும். இப்பொழுது வல்லமை இறங்க இறங்க பொல்லாத ஆவிகள் விலகி கொண்டிருக்கிறது. அநேக அசுத்த ஆவிகள் இந்த மைதானத்தை விட்டு வெளியேறி போகிறதை நான் பார்க்கிறேன். அவர்களுடைய சரீரங்களை விட்டு வெளியேறுகிறது. சகோதரி, இப்பொழுதே உங்களுக்கு விடுதலை. சகோதரனை, இப்பொழுதே உங்களுக்கு விடுதலை. இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டபடியால், அவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டபடியால் இப்பொழுதே உங்களை அலைக்கழித்துக் கொண்டிருந்த வேதனைப்படுத்தின அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். விடுதலை அடைகிறீர்கள், விடுதலை அடைகிறீர்கள். இயேசுவின் நாமத்தில் விடுதலை. அம்பிகா, அம்பிகா என்கிற ஒரு அசுத்த ஆவி உன்னை அலைக்கழித்துக் கொண்டிருந்தது. அது பயத்தை கொண்டு வருகிற ஆவி. இரவிலே தூங்க விடுவது இல்லை. ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட நாளில் உன்னை பாதித்துக் கொண்டிருந்தது. இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிட்டபடியால் இப்பொழுது உனக்கு விடுதலை மகளே. அந்த பொல்லாத ஆவியின் கிரியை அழிக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இயேசுவே ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்தேன். தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்திற்காய் மைதானம் எங்கிலும் உம்முடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறதற்காக, இங்கு வந்திருக்கிற மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறபடியால், இயேசுவின் நாமத்தை கூப்பிடுகிறபடியால், பலத்த வல்லமை இறங்கினதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக இந்த நேரமே ஒவ்வொரு விடுதலை உண்டாக்கிக் கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எங்கிருந்து அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இருக்கிற வல்லமை இறங்கட்டும். சுகமளிக்கிற வல்லமை, விடுதலை அளிக்கிற வல்லமை இறங்கட்டும். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகளோடு பேசும். இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் அதே இயேசு மத்தியில் வந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசும், ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம். பரிசுத்த மாற்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 36ஆம். இயேசு இந்த உலகத்தில் உலாவினார். வெறும் அற்புதங்களை மாத்திரம் செய்யவில்லை. அவர் அற்புதங்களை செய்து ஜனங்களுக்கு விடுதலை சுகத்தை கொடுத்தபடியால் திரளான மக்கள் அவரை தேடி வந்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவருடைய வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டது. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்கிறது, இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை கொண்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள், இயேசு ஒரு மலையில் அமர்ந்திருந்த பொழுது வந்தார்கள். அங்கு ஆண்டவர் அவர்களுக்கு அநேக கிருபை பொருந்தின வார்த்தைகளை பேசினார். இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்ட ஜனங்கள் அமர்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகள் காயப்பட்ட உள்ளங்களை ஆற்றி தேற்ற வார்த்தைகள், வேதனையில் இருந்த மக்களுக்கு விடுதலை கொண்டு வந்த வார்த்தைகள். இந்த இடத்திலும் இயேசு ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார். இந்த நாளில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும், எதை குறித்து நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தேவ சமூகத்தில் காத்திருந்த போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் இது, பயப்படாதே என்கிற ஒரு வார்த்தை. பயப்படாதே, பயப்படாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? ஏதோ ஒரு பயம் உன்னுடைய உள்ளத்தை காணப்படுகிறது. ஏதோ ஒரு பயத்தினால் பாதிக்கப்பட்டு இந்த இடத்தில் வந்திருக்கிறீர்கள். ஏதோ ஒரு பயத்தினால் காயப்பட்ட உள்ளத்தோடு இந்த வார்த்தை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இயேசுடைய இருதயத்தையும் சூழ்நிலை அறிந்தபடியினால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நீ பயப்படாதே. Fear not my son, fear not my daughter. ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளே நீ பயப்படாதே, என் மகனே நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பயமானது வேதனை உள்ளது என்பதாக வேதம் சொல்லுகிறது. பயம் ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் அது அவனை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கும். அவனால் நிம்மதியாய் தூங்க முடியாது, நிம்மதியாய் தன்னுடைய வேலையை கவனிக்க முடியாது. அந்த பயம் அவனை வாங்கிக்கிறபடியினால் ஒரு மகிழ்ச்சியோடு தன்னுடைய தொழிலையோ பொறுப்புகளையோ கவனிக்க உள்ளத்தை இந்த பயம் பாதித்துக் கொண்டு வேதனைப்படுத்தி எப்பொழுதும் அது அவனை பாதிக்கிறதாகவே இருக்கும். அது வேதனையை கொடுக்கக்கூடிய ஒன்று. எதை குறித்த பயமாகவும் இருக்கலாம். ஒருவேளை உன்னுடைய குறித்த பயம், அல்லது உன்னுடைய எதிர்காலத்தை குறித்த பயம், அல்லது உன்னுடைய தேவைகளை குறித்த ஒரு பயம், அல்லது உன்னுடைய பிள்ளைகளை குறித்த ஒரு பயம், அல்லது உன்னை சூழ்ந்து வந்திருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை குறித்த பயம், ஏதோ ஒரு பயம் அது உன்னை பாதிக்கிறது, உன்னுடைய சமாதானத்தை பாதிக்கிறது, தூக்கத்தை பாதிக்கிறது. அது வேதனை உள்ளது. ஆகவேதான் இயேசு சொல்லுகிறார், என் பிள்ளைகளே பயப்படாதிருங்கள் என்பதாய். இந்த உலகத்தில் பயமில்லாத மனிதர்களை காண்பது இன்றைக்கு அரிதாய் இருக்கிறது. சின்ன பிள்ளைகளிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் வேண்டுதல் செய்ய ஜெபிக்க வரும் பொழுது ஏதோ ஒரு பயத்தினால் பாதிக்கப்பட்டு வருகிற மக்களை எங்கும் பார்க்க முடிகிறது. ஆகவேதான் ஆண்டவர் நாம் பயத்தோடு வாழ்வதை விரும்பவில்லை. நாம் பயமில்லாத ஒரு வாழ வேண்டும். மனிதனாய் அவதரித்த பொழுது இந்த உலகத்தின் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் வார்த்தை பாருங்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் தேவ தூதர்கள் சொல்கிறார்கள், பயப்படாதிருங்கள், உங்களுக்காக ரட்சகர் பிறந்திருக்கிறார். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் உங்களுடைய பயத்தை மாற்றி ஆசீர்வதிக்க இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்து வந்திருக்கிறார். ஆகவே பயப்படாதிருங்கள் என்ற வார்த்தை சொன்னார்கள். இயேசு தன்னை சிலுவையில் அறைவதற்கு அர்ப்பணித்துக் கொண்டார். அவர் சிலுவையில் மரித்து அவர் அடக்கம் பண்ணினார்கள். 3 நாள் கழிந்தது. நிறைய பேருக்குள்ள பயம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களுக்கு இயேசுவை கொலை செய்து அடக்கம் பண்ணி விட்டார்களே, அவ்வளவுதானோ என்பதாய். மார்க் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இயேசு உயிர்த்தெழுந்தவுடன் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்ட முதல் வார்த்தை, தேவ தூதர்கள் சொல்லுகிறார்கள், பயப்படாதிருங்கள், இயேசு உயிரோடு இருக்கிறார், மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார், ஆகவே பயப்படாதிருங்கள் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இன்றைக்கு ஆண்டவர் அதே காரியத்தை சொல்லுகிறார், என் பிள்ளைகளை பயப்படாதிருங்கள் என்பதாக. வேத புஸ்தகத்தில் யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை இயேசு சொல்லும் பொழுது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்களுடைய இருதயத்தில் ஒரு கலக்கம், உங்களுடைய இருதயத்திற்கு ஒரு பயம், ஒரு காரியத்தை நினைத்த உடனே ஒரு கலக்கம் வருகிறது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நினைத்தவுடன் ஒரு வேதனை, பயம் உண்டாகிறது. ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும். நாம் பயத்தோடு வாழ்வதை கர்த்தர் விரும்பவில்லை. நம்முடைய இருதய பயம் கலக்கத்தை மாற்ற விரும்புகிறார் என்று சொன்னால், பின் ஏன் பயம் வருகிறது? பயம் ஒரு மனிதனுக்குள் உண்டாக காரணம் என்ன? பயம் ஒரு மனிதனுக்குள் எப்படி வருகிறது? என்னென்ன காரியங்கள் பயத்தை கொண்டு வருகிறது?
கலக்கத்தை குறித்த காரியம். ஏன் பயம் நம்மை தாக்குகிறது? பயம் எப்படி நமக்குள் வருகிறது? முதலாவது
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான்.
பயந்து அவர் பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற தேவன். முழு உலகத்தையும் பார்த்து பார்த்து கடைசி மனிதன் உண்டாக்கினார். ஆண்டவர் சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிறது, கரத்தினால் மனிதனை உருவாக்குகிறார். மண்ணை பிசைந்து மனிதனை உண்டாக்கி அவனுடைய நாசிலே ஜீவ சுவாசம் ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மனிதனை தமது சாயலில் அவர் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தர் மனிதனை தம்முடைய சாயலில் உண்டாக்கி ஜீவ ஆத்மாவை அவனுக்குள்ளே வைத்து அழகான ஒரு தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்தார். ஏதேன் தோட்டத்தில் மனிதனை வைத்து மனுஷனையும் மனுஷியையும் உண்டாக்கி அவருடைய குடும்பமாக்கி தேவையான சகல வசதிகளோடு உள்ள இருந்தது. அதற்கு தான் உண்டாக்கினார். அந்த நாளில் மனிதனுக்கு எதை குறித்த பயமும், எதிர்காலத்தை குறித்த பயம் இல்லை, தேவைகளை குறித்த பயம் இல்லை, ஒரு சின்ன காரியத்தை குறித்த மனிதனுக்கு பயம் இல்லை. ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஒரு குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை. அதற்கு தான் மனிதனை கர்த்தர் உண்டாக்கினார். மனிதனை அப்படித்தான் அவர் ஆசீர்வதித்து அவனை மகிழ்விப்பதற்காக இந்த உலகத்தை உண்டாக்கி வைத்தார். இது என்ன நடந்தது? பொல்லாத பிசாசானவன், தேவதூதனாய் இருந்த பிசாசாய் மாறி போன சாத்தான் தூரத்தில் இருந்ததை கவனித்தான். தேவன் மனிதர்களோடு அன்பாய் இருக்கிறார், சந்தோஷமாய் இருக்கிறார். அதை கெடுக்க வேண்டும். மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுத்தால் ஆண்டவருடைய உள்ளம் துக்கப்படும். மனிதனை பாவத்துக்குள்ளாக்கிவிட்டால் தேவனோடு உள்ள ஐக்கியம் துண்டிக்கப்படும். அதை சாத்தான் அறிந்திருந்தபடியினால் தந்திரம் என்கிற ஒரு பாவத்தை கொண்டு வந்தான். அவளை கீழ்ப்படிய கூடாதபடி செய்து பாவம் செய்ய வைத்து விட்டான். தேவனுடைய வார்த்தை மீறி நடந்து பாவம் செய்த உடன் பயம் உள்ளத்தில் வந்தது. அங்குதான் பயம் உள்ளத்திலே நுழைகிறது. மனிதனுக்குள் பயம் வந்ததற்கு காரணம் பாவம். மனிதனுக்குள்ளே பாவத்தை படுகிறான். ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேன், ஐயோ இந்த பாவம் என் வாழ்க்கையிலே வந்துவிட்டது, நான் பேசுவது பாவம் செய்ய வைத்து அந்த பயத்திற்கு அடிமையா, அந்த பயம் தொடர்ந்து தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் பலவிதமான பயங்களால் மனிதனை ஆட்கொண்டு வருகிறது. பாவம் ஒரு மனிதனுக்குள்ளே பயத்தை கொண்டு வரும். இந்த பயத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்க வேண்டும் என்றுதான் தேவன் மனிதனாக இறங்கி வந்து இந்த பாவத்தை செய்ய கடந்து சென்றிருந்தோம். இரவு கொண்டோம். பகல் ஆண்டவர்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்க கரத்தை நீட்டின பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். உங்கள் ஜெபத்தை கேட்டு நான் இவளை ஆசீர்வதிக்க முடியாது. உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நான் இவளுக்கு அற்புதம் செய்ய முடியாது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அதிர்ந்து போன, ஏன் ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பாரத்தோடு வந்திருக்கிறாங்க, வியாதி ஒரு பக்கம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஒரு பக்கம், கணவரால் நெருக்கப்பட்ட வேதனை ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பாவத்தின் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தன் பாவத்தை உணர்ந்தவள் மனம் திரும்பவில்லை. எப்படி நான் ஆசீர்வதிக்க முடியும்? இந்த பாவத்தோட நான் எப்படி ஆசீர்வாதத்தை அருள முடியும்? என் ஆண்டவர் பேசினார். ஆகவே ஜெபிக்கிறதை நிறுத்திவிட்டு, சகோதரி, 10 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு காரியம் நடந்ததா? இப்படி ஒரு பாவத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்தீர்களா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே உடைய முக ரூபம் மாறிவிட்டது. பயம், ஒரு திகில், கைகள் நடுங்க ஆரம்பித்தது. ஏனென்றால் வேறு யாருக்கும் தெரியாது, வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்பாக என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் அது. ஒரே ஒரு முறை நான் பாவம் செய்து விட்டேன். என் கணவருக்கு தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது, யாரும் அதை அறிய மாட்டார்கள். ஒரே ஒரு முறை நான் பாவம் செய்தேன், நான் அப்படியே விட்டு விட்டேன். இப்ப பக்தியா இருக்கிறேன், சர்ச்சைக்கு போகிறேன், ஜெபம் பண்ணுகிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் அந்த பாவத்தை தேவன் இப்பொழுது ஞாபகப்படுத்துகிறார். ஏன் ஒரு மனிதன் தன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவத்தை பெறும் வரைக்கும் அந்த பாவம் தொடரும். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பாவங்கள் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். ஒரு நாள் நீங்கள் செய்த பாவம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாலிப நாட்களில் நீங்கள் செய்த பாவங்கள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாவம் செய்ய பலன் இல்லாமல் போயிருக்கலாம், நீங்கள் மறந்து போயிருக்கலாம், ஆனால் இந்த பாவம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாய் வேத வசனம் சொல்லுகிறது. இதுவரைக்கும் தொடரும். தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறும் வரைக்கும் அந்த பாவம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் செய்த பாவம் ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பாய் 27 24 என்று பயம். அதே சமயம் ஒரு மனிதன் மனம் திரும்பி தன் பாவத்தை உணர்ந்து இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று அறிக்கை இடும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி மனிதனை சுத்திகரிக்கிறார். அதை பல வருஷத்துக்கு முன்னால் இந்த கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலிருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த சிறைச்சாலையிலே கைதியாக இருந்த ஒரு சகோதரர், அவருடைய பெயர் ராஜேந்திரன் என்பது, அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார் எங்களுக்கு. யாரோ ஒருவர் இயேசு ஒளிக்கிறார் பத்திரிகையை சிறைச்சாலையிலே கொடுத்திருக்கிறாங்க. அதை வாசித்து விட்டு அந்த கடிதத்தை எழுதியிருந்தார். அதாவது சிறைத்துறை அதிகாரிகளுடைய கண்காணிப்பிலே பார்த்து அந்த சிறை குத்தி அந்த கடிதத்தை அனுப்புவார்கள். கார்டுல தான் எழுதணும், போஸ்டர் கார்டுல. அப்ப அவங்களுடைய சீலோட அந்த கடிதம் வரும். சிறைச்சாலையில் ஒரு கடிதம் வந்திருக்கிறது என்று நான் வாசித்தேன். ராஜேந்திரன் என்கிற ஒரு தம்பி எழுதியிருந்தார். நான் ஒரு வாலிபன், கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலே விசாரணை கைதியாக நான் இருக்கிறேன். ஒரு குற்றவாளியாக, கைதியாக, ஒரு கொலை குற்றவாளியாக நான் இந்த விசாரணை கைதியாக சிறைச்சாலையில் நான் இருக்கிறேன். இங்கு வந்த பிறகு இயேசுவை பற்றி நான் அறிந்தேன். இப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் என்பதான ஒரு வார்த்தை அவர் எழுதியிருந்தார். அதுதான் என்னை தொட்டது. நான் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் என்ற வார்த்தை எழுதியிருந்தார். அவர் கிறிஸ்தவர் அல்லாத ஒரு வாலிப தம்பி இந்த கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் வந்துதான் இயேசுவை அறிந்திருக்கிறார். அதனால் இவர் பார்க்க வேண்டும் என்று ஆவல் எழுந்தது. அந்த நாட்களிலே நானும் என் மனைவியும் அவரை பார்க்க கோயம்புத்தூர் வந்தோம். முறையாக சிறைச்சாலை அதிகாரிக்கு கடிதம் கொடுத்து இந்த கைதியாக இருக்கிற தம்பியை பார்க்க வேண்டும் என்று அவர்களும் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்து அவனை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. நாங்கள் போய் அவனை சந்தித்தோம். நானும் என் மனைவியும் போய், ஒரு வாலிபன், ஒரு 20 வயது சௌந்தரியமான ஒரு வாலிபன், வாலிப தம்பி. எப்படி எங்களுடைய முகவரி தெரியும்? ஜெயிலுக்குள்ள ஊழியக்காரர் இயேசுவிக்கார் பத்திரிகை கொடுத்தார், வாசித்துதான் உங்களுக்கு கடிதம் எழுதினேன் என்பதா. சரி, ஏன் நீங்கள் ஜெயிலுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்ன காரியம் என்று நான் விசாரித்த பொழுது இந்த வாலிபர் தம்பி சொன்னார், கிராமத்தை சார்ந்தவன், சீக்கிரமாய் பணக்காரன் ஆக வேண்டும் என்று சில நண்பர்கள் சில வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டார்கள். நானும் அந்த தவறான நண்பர்களோடு சேர்ந்து விட்டேன். வா, நம்ம சேர்ந்து சீக்கிரமாய் பணக்காரன் ஆகலாம். அதுக்கு என்ன பண்ணுவது? திருடுவது. பணக்காரன் வீட்டுக்குள்ளே போய் பணத்தை திருடுவது. தவறான நண்பர்கள், அதனால தவறான சேர்க்கையினால் உண்டான ஒரு காரியம். முதல் முதல் திருடுவதற்கு ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். அவங்களுக்கு பணத்தை திருடுகிற ஒரு நோக்கம்தான் இருந்தது. யாரை தாக்குவது, கொலை செய்வது நோக்கம் அல்ல. ஆனால் அந்த வாலிப தம்பி சொன்னான், நாங்கள் திருடத்தான் போனோம், ஆனால் ஒரு சூழ்நிலை, ஒரு தகப்பனார் கொலை செய்வதற்கு ஏற்ற ஒரு காரியம் நடந்து விட்டது. அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். என்னுடைய குழுவில் இருக்கிறவர்கள் அவர் விழித்தப்பட்டபடியால் தாக்கினார்கள், மரித்து போனார். நாங்கள் அங்கிருந்து ஓடினோம். காவல்துறை எங்களை கண்டுபிடித்தது, எங்களை அரெஸ்ட் பண்ணினார்கள். இப்பொழுது நான் விசாரணை கைதியாய் சிறைச்சாலையில் இருக்கிறேன். இங்கு வந்த பிறகு என் மனசாட்சி என்னை வாதித்தது. நீ ஒரு திருடன், திருடன், நீ பணக்காரன் ஆக வேண்டும் என்று பண ஆசைக்கு இடம் கொடுத்து திருடனாய் மாறி போனாய். இப்ப என் கிராமத்தில் என் பெற்றோரை என்ன சொல்லுவார்கள்? திருடனுடைய தகப்பனார் என்று தானே சொல்லுவார்கள். என் மனசாட்சி என்னை வாதித்தது. ஐயோ, நான் பாவம் செய்துட்டேனே, ஒரு கொலை குற்றத்துக்கும் ஆளாகிவிட்டேனே, இந்த நண்பர்களோடு தவறான நண்பர்களோடு சேர்ந்து கொலையாளியும் ஆகிவிட்டேனே. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? கொலைகாரன், கொலைகாரனுடைய குடும்பம் என்று சொல்லுவார்களே. மனசாட்சி அவனை வாதித்ததினால் இரவும் பகலும் அழுது கொண்டே இருப்பானோ. சிறைச்சாலையிலே சாப்பிட மனமில்லை, தூங்க முடிவதில்லை. மனசாட்சி அவனை குற்றப்படுத்தி வாதித்தது. அந்த பாவம் அவனை வேதனைப்படுத்தினது. ஒரு பயம் அவனுடைய உள்ளத்தை ஆட்கொண்டது. என்ன நடக்கும் அடுத்து, என்ன தீர்ப்பு வரும், அடுத்து என்னுடைய எதிர்காலம் என்ன, எல்லாம் முடிந்தது. பயம், இன்னொரு பக்கம் மனசாட்சியினுடைய வேதனை. அதில் கலங்கி கொண்டிருந்த போது யார் என் பாவத்தை மன்னிப்பாங்க, யாரு பங்கு பெறலாம்? அந்த காலத்தில் அதுக்கு அனுமதி பெற்று போய் ஆராதனை நடத்துகிறவர்கள் இருந்தார்கள். அந்த மாதிரி அவர் ஆராதனை நடத்தும் பொழுது போய் அதில் தூரத்தில் உட்கார்ந்து அவர் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் ஹாலுக்குள்ளே போகவும் இல்லை, இயேசுவை பற்றி கேட்க விரும்பவும் இல்லை. அவன் வெளியில உட்கார்ந்திருந்தான் துக்கத்தோடு. அந்த ஊழியக்காரர் பிரசங்கிக்கும் போது சொன்னார், எவ்வளோ பெரிய பாவமா இருந்தாலும் இயேசு உங்களை மன்னிக்க முடியும்.
அவர்தான் மனிதனுடைய பாவத்தை சிலுவையில் சுமந்தவர். அவரால் உங்களை மன்னித்து உங்களை குற்ற மனசாட்சியை மாற்றி சமாதானம் தர முடியும். அவர் பாவத்தை மன்னித்து மறந்து விடுகிற தேவன் என்று அவர் பிரசங்கித்த வார்த்தை உள்ளத்தை தொட்டது. என் பாவத்தை மன்னிக்க ஒரு கடவுள் இருக்கிறாரா? என் பாவத்தை அவர் மன்னிப்பாரா? என் உள்ளத்தில் இருக்கிற அந்த பயம், குற்ற மனசாட்சியை மாற்றி எனக்கு சமாதானம் தருகிற ஒரு கடவுள் இருக்கிறாரா? அறிந்து கொண்டான். அந்த ஊழியரிடத்திலே ஓடினான். ஐயா, என்னுடைய நிலைமை இதுதான், என் மனசாட்சி என்னை வாதிக்கிறது, சமாதானம் இல்லை, பயம் என் உள்ளத்தை வாட்டுகிறது. இந்த இயேசு, நீங்க சொல்லுகிற இயேசு என்னை மன்னிப்பாரா? நான் இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துட்டேனே, நான் தினந்தோறும் அழுது கொண்டிருக்கிறேன், என்னை மன்னிப்பாரா? எனக்கு சமாதானம் கிடைக்குமா? இந்த பயம் விலகுமா என்று சொல்லி கேட்டான். அவர் அன்போடு இயேசுவை பற்றி சொன்னார். உன்னுடைய பாவத்திற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். உன் பாவத்தை உணர்ந்து நீ மனம் திரும்பி, ஐயோ நான் பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, நான் இனி அந்த பாவத்தை செய்யாதபடி வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீ ஒப்பு கொடுத்தால் இயேசு மன்னிப்பார். அந்த வார்த்தை அவனை தொட்டது. கண்ணீரோட மனம் திரும்பி இயேசுக்கு ஒப்பு கொடுத்தான். இயேசு ஏற்றுக்கொண்டான். குற்ற மனசாட்சி மாறினது, பயம் மாறினது, உள்ளத்தில் பெரிய சமாதான நிரப்பினது. அவன் மகிழ்ச்சியோடு கூட இயேசு என் உள்ளத்தில் வந்துவிட்டார், என் பாவத்தை மன்னித்து விட்டார் என்ற மகிழ்ச்சியோடு துதித்தான். நாங்கள் அவனை சந்தித்த பொழுது சொன்னான், இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டார், அந்த மனசாட்சி குற்ற மனசாட்சி மாறிவிட்டது, ஆண்டவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார், எனக்கு ஒரு புதிய இருதயம் தந்து விட்டார். இனி என்னுடைய இந்த வழக்கை குறித்து எனக்கு பயம் இல்லை. என்ன தண்டனை ஒருவேளை கொடுப்பாங்கன்னு கேட்டேன். எது வேணாலும் கொடுக்கட்டும் ஐயா, இயேசு என்னை மன்னிச்சிட்டார், எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுவேன். நான் செய்த பாவத்திற்கு தூக்கிலே போட்டா கூட சந்தோஷமாய் மரணத்தை சந்திப்பேன். காரணம், இயேசு என் பாவத்தை மன்னித்து விட்டார். இப்ப அந்த பயம் எனக்கு இல்லை, எதையும் நான் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக்கி விட்டேன். மகிழ்ச்சியோடு அவன் சொன்னான். அதுதான் இயேசு கிறிஸ்து செய்கிற மிகப்பெரிய அற்புதம். ஏதோ ஒரு பாவம் உன்னுடைய மனசாட்சியை வாதித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்கிற பாவம் அந்த பயம் உன்னை உள்ளத்தை விட்டு குற்ற மனசாட்சி மாறணும், சமாதானம் உள்ளத்தாகணும். உங்களுடைய பாவத்தை மன்னிக்க இயேசு கிறிஸ்து மாத்திரம் முடியும். அவருடைய பாவத்தை மன்னித்து அந்த பயத்திலிருந்து விடுதலை ஆக்கி மகிழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறார். அதற்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், என் பிள்ளைகளை பயப்படாதிருங்கள். பாவத்தை நிமித்தம் பாதிக்கப்பட்டு விட்டீர்களா? உங்களுடைய பரிசுத்தம் பாதிக்கப்பட்டு விட்டதா? மனசாட்சி.